ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.
மூப்புற்றுச் செவி கேட்பற்று பெருமூச்சுற்றுச் செயல் தடுமாறி. மூப்புற்றுச் செவி கேட்பற்று பெருமூச்சுற்றுச் செயல் தடுமாறி. மூர்க்க சொற்குரல் காட்டி கக்கிட மூக்குக்குட்சளி இழையோடும். மூர்க்க சொற்குரல் காட்டி கக்கிட மூக்குக்குட்சளி இழையோடும். கோப்பு கட்டி நாப்பி செற்றிடு கூட்டிற் புக்குழிரலையாமுன். கோப்பு கட்டி நாப்பி செற்றிடு கூட்டிற் புக்குழிரலையாமுன். கூற்ற தத்துவ நீக்கி பொற்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே. கூற்ற தத்துவ நீக்கி பொற்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே. காப்பு பொற்கிரி கோட்டி பற்றலர் காப்பை கட்டவர் குருநாதா. காப்பு பொற்கிரி கோட்டி பற்றலர் காப்பை கட்டவர் குருநாதா. காட்டு குட்குற வாட்டி குப்பல காப்பு குத்திர மொழிவோனே. காட்டு குட்குற வாட்டி குப்பல காப்பு குத்திர மொழிவோனே. வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்திற்பொருள் வாய்க்கு சித்திர முருகோனே. வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்திற்பொருள் வாய்க்கு சித்திர முருகோனே. வார்த்தை சிற்பர தீர்த்த சுற்றலை வாய்க்குட்பொற்பமர் பெருமாளே. வார்த்தை சிற்பர தீர்த்த சுற்றலை வாய்க்குட்பொற்பமர் பெருமாளே. வாய்க்குட்பொற்பமர் பெருமாளே. வாய்க்குட்பொற்பமர் பெருமாளே.